செவன் டுவெண்ட்டி ஆயிரத்தி எண்பத்தி முப்பத்தி ஒன்னுல ஐயோ என்ன மாதிரியே அழுகிறேன் ஒரே ரத்தம் இந்த பால்சாமி அரசியல் பேசினேன் அப்படின்னா ஏன்னா ஆல்ரெடி எனக்கு டிஸ்கிளைமர் போட்டு தான் கூட்டிகிட்டு வந்தாங்க மேம் நீங்கள் அரசியல் மட்டும் அதிகம் பேசிடாதீங்க அது கான்ட்ரவர்ஷியலாக போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு காமெடி கோவம் வர மாதிரி காமெடி பண்ணாத ஸோ அதனால அரசியல் நான் பேசல அரசியல் மட்டும் அதிகம் பேசிடாதீங்க அது கான்ட்ரவர்ஷியலா போயிரும் அப்படின்னு சொல்லி அப்புறம் என்ன நீங்க வந்த இங்க வந்து முதல்ல முதலிருந்து எல்லார்ட்டையும் சொல்லிட்டு இருக்கோம் இளம் வந்து அரசியலுக்கு வரணும் வரணும் அப்படின்றது தான் இந்த செஷன் முழுக்க அதான் பண்ணிட்டு இருக்கோம் ஆனா உங்களுக்கு வந்து நம்ம அவசரப்பட்டு அரசியல் வந்துட்டோமோ அப்படின்னு தோணிருக்கா அதை வேற ஞாபகப்படுத்திட்டு நெஞ்சமெல்லாம் பொண்ணு அரைக்கு தம்பி பறக்க முடியல உள்ள வச்சு ஊமடியா அடிச்சது இல்லாம கெட்ட கெட்ட வார்த்தையில காதெல்லாம் கருகிற மாதிரி திட்டுறாங்கடா எவ்வளவு டீப்பா போறாங்க ஃபஸ்ட்டு ஒரு பாதையை தேர்ந்தெடுத்து அடுத்து வேற பாதையை தேர்ந்தெடுத்திருக்கீங்க நிறைய ட்ரோல்ஸ் எல்லாம் வந்துட்டு இருக்கு ஏய் அப்ப நீ என்ன அடிச்சு பேமஸ் ஆகலாம் பாக்குறேன் நீங்க ரொம்ப ராசியான எப்படி அதெல்லாம் ஹேண்டில் பண்றீங்க வழக்கமா பதில் சொல்றது லெஃப்ட் ஹேண்ட்ல ஹேண்டில் பண்றேன் அப்படிங்கறதான் சொல்லுவேன் பகவானே உன்னுடைய இன்வால்மெண்ட்டை பார்த்து எனக்கு அழுக அழுகையா வருது ஏன்னா அரசியல் நான் ரொம்ப பிடிச்சு வந்தேன் மக்கள் பணி அப்படிங்கறத மக்கள் பணி செய்யணும் உங்களையே நம்பி இருக்காங்களே இவ்வளவு மக்கள்

காமெடி பண்ணாதான்னு சொல்லியிருக்கேன் நான் அதிகமா என் கமெண்ட் செக்ஷன்ல வந்து கமெண்ட் பண்ற ஆட்கள் அந்த பார்ட்டி சார்ந்த ஆட்களா தான் இருப்பாங்க நானு பெண்களை எதிர்த்து யாரை கேள்வி கேட்டாலும் பெண்ணா பதில் கொடுக்க வேண்டியது என் கடமை இதுக்கெல்லாம் கிளாப் தர மாட்டீங்களா உனக்கு தேவையா இந்த பொண்ணுங்க எல்லாம் வந்து அரசியல் கட்சியில சேரணும் நானும் வந்து பண்ணணும் அப்படின்னா நீங்க என்ன சொல்லுவீங்க உங்களுக்கு எல்லாம் அட்வைஸ் ஏதாவது சொல்லுவீங்களா ரசிகன் அப்படிங்கிறது வேற தொண்டன் அப்படிங்கிறது வேற அதை எல்லாருமே புரிஞ்சுக்கணும் அப்படிங்கறத என்னோட ஒரு அட்வைஸ் தேங்க்ஸ் ஏய் அரசியல் களம் அப்படிங்கும்போது அது ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கும் வைஷ்ணவி வந்ததுக்கான அரசியல் வந்ததுக்கான இன்னொரு முக்கியமான காரணம் நான் வந்தா நான் கடந்து வர ஹேர்டல்ஸ் இவ்வளவு தானா அப்படிங்கறத பார்த்து ஒரு பத்து பேராவது வைஷ்ணவிய பார்த்து வந்தா வைஷ்ணவி சாப்பி கிரிஞ்சி பூமரா மாறீங்களா அப்படின்னா என்னதுப்பா ஒரு வேலையை பார்த்தீங்க எனக்கு அதான் கிரிஞ்சி பூமர் நல்லது சொன்னேன் அதுவா கிரிஞ்சி நல்லது நீங்க சொல்ற வந்தமா அப்படின்னு போயிருந்தோம் சும்மா அட்வைஸ் பண்ண கூட இல்ல உனக்கு போ போ What, bro? It's very wrong, bro. நடிகர் விஜய் அவர்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் ஆகட்டும் அது இட் இஸ் வெரி ராங் ஆஃப் கோர்ஸ் ஹிஸ் ஆக்டிவிட்டிஸ் இஸ் வெரி ராங் வெரி ராங் ப்ரோ தான் லைட்டா போரா போறாங்க நல்ல க்ளோஸ் ஃப்ரெண்ட் தான் சார் தக்கன கொஞ்சம் போராம நான் மத்த காக்கிட் போறேன் தமிழர்களே தமிழர்களே நீங்கள் என்னை கழுவில் தூக்கி எறிந்தாலும் கட்டுவதாகத்தான் நிலப்பேன் அதில் ஏறி நீங்கள் பயணம் செய்யலாம்

<tosic> ா போடா <tosic> <tosic>